Hello, hi. So இன்னைக்கு நம்ம திருச்சி போயிட்டுருக்கோம். ஸோ திருச்சியில் வந்து யாரை மீட் பண்ண போகிறோன்னு பார்த்தீங்கன்னா,
காலையில் எந்திரிச்சதுல நைட்டு முடிக்க அவருக்கு தலைக்கு எண்ணெய் தேய்ச்சி விடுறதுலேருந்து அயன் பண்ணி கொடுக்கறதுலேருந்து எல்லாமே நான் தான் பண்ணுவேன். அன்னைக்கு கால் பிடிச்சி விடுறதுக்கு எல்லாம் எதுவுமே அவருக்கு நான் பண்ணாதே கிடையாது.
அவங்க வீட்டுக்கார் பேர் என்னம்மா?
பிரேமானந்த்.
நல்லா நல்லா.
அவங்க பேசுனதுக்கு அப்புறம் தான் அந்த ஆர்குமெண்ட்டே ரொம்ப பெருசாச்சு. ஸோ அவங்கள பற்றி போய் அவங்கள பற்றி நிறைய தெரிஞ்சுக்கலாம். ஏன் அப்படி சொன்னாங்க, எதனால வந்து அவங்க அப்படிப்பட்ட ஒரு முடிவில் பயங்கர ஸ்ட்ராங்காக இருக்காங்க, அதெல்லாம் போய் அவங்ககிட்ட பேசி நிறைய தெரிஞ்சுக்கலாம். வாங்க, இப்போ அவங்க வீட்டுக்கு தான் போயிட்டுருக்கோம். அவங்க வீட்டில் போய் நிறைய எக்ஸ்ப்ளோர்லாம் பண்ணலாம். வாங்க போகலாம். ஓகே, அவங்க அப்பார்ட்மெண்ட்ஸ்க்கு வந்தாச்சு. சரி வாங்க வீட்டுக்கு போகலாம். வாங்க. ஓகே, வந்தாச்சு. ஓகே, அதுதான் அவங்க வீடு. வாங்க போகலாம். ஹலோ, வணக்கம். எப்படி இருக்கீங்க? ஓகே, நல்லா இருக்கா இப்போ? ஹஸ்பண்ட் ஓகே, அவரை தான் நான் பார்க்க வந்திருக்கேன். அவரை கூப்பிடுங்க, எனக்கு லட்சியமா அவரை பார்க்கணும். ஓகே மக்களே, நம்ம எல்லாம் தேடின பிரேம் ஆனந்த் இவர் தான். ஸோ நான் தமிழ்நாடு ஆக்சுவலி கண்டிப்பாக தேடிச்சோங்களா. நீங்கள் மீம்ஸ்லாம் நீங்கள் பார்த்தீங்களா என்னன்னு தெரியல. ஸோ அந்த கொடுத்து வச்ச கணவர் இவர் தான். ஸோ வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
சூப்பர் சூப்பர் சூப்பராக இருக்கிறேன்.
நல்லா இருக்கீங்களா? ஸோ எப்படி இருந்தது உங்கள் ஒய்ஃப் neeya naana ஷோவில் பார்க்கும்போது?
ஏதோ ஒரு புதுசாக தெரிஞ்சுச்சு.
ஏன் இதனால?
இல்லை, இது வரைக்கும் ஹவுஸ் ஒய்ஃபாகவே பார்த்தாச்சு. அவங்க திடீர்னு இவ்வளோ பேசுவாங்கன்னே அங்கே வந்து தான் எங்களுக்கு தெரிஞ்சிச்சு.
Okay okay. So உங்களை பற்றி தெரிஞ்சுக்க நான் ரொம்ப ஆர்வமாக இருக்கேன். உங்களை பற்றி சொல்லுங்கள் சார், நீங்கள் என்ன பண்ணுறீங்க?
நான் ஆக்சுவலி இங்கே பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கிறேன் திருச்சியில்.
ஓகே. ம்
அமெரிக்கன் டைமண்ட் ப்ளஸ் டைமண்ட் ரெண்டுமே பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கிறேன்.
ம் Okay okay. So நீங்கள் சொந்த ஊர் ஃபுல்லாகவே திருச்சி தான்?
திருச்சி தான் செட்டில். திருச்சி.
சேட்டில் திருச்சி தான். ஸோ எப்படி உங்களுக்கு கல்யாணம் ஆகி எத்தனை வருஷம் ஆகுது?
கல்யாணம் ஆகி 5வது வருஷம், 5th year.
5th year. Oh wow, super. உங்கள் ஃப்ரெண்ட்ஸு ஃபேமிலிலாம் என்ன சொன்னாங்க உங்கள் ஒய்ஃப்? நீங்களே ரொம்ப ஆச்சரியப்பட்டிருக்கீங்க. உங்கள் வீட்டில் இருக்கவங்களாம் என்ன சொன்னாங்க உங்கள் ஒய்ஃபை பார்த்துட்டு?
எல்லாம் ஷாக் ஆகிட்டாங்க. எங்கள் அக்காலேருந்து மாமா, அம்மா எல்லாமே ஷாக் ஆகிட்டாங்க.
ம், ஷாக்கா? நீங்க என்ன நினைக்கிறீங்க? அவங்க நிறைய பேசினாங்க அண்ட் அவங்களுடைய நீங்க அவங்க என்ன சொன்னாங்களோ கடைசி வரைக்கும் அந்த ஸ்டாண்ட்லேயே இருந்தாங்க. ஸோ அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அவங்க கரெக்டாக தானே மெயின்டைன் பண்ணியிருக்கிறாங்க ஸ்டாண்டர்ட்.
ம், தப்பு கிடையாது.
அது ஒன்றும் தப்பு கிடையாதுல்ல.
நீங்க எப்படி ஃபீல் பண்ணிருக்கீங்க? பரவாயில்ல, நம்ம லக்கி தான் அப்படின்னு.
எப்பவுமே லக்கி தானே.
எப்பவுமே லக்கி தான். உங்க ஃப்ரெண்ட்ஸ்லாம் சரி, உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொன்னாங்களா இந்த மாதிரி இப்படிலாம் பண்ணுவாங்களா?
அது சொன்னாங்க ஏகப்ப. ஆமாம், அப்போதான் தெரியுது, நமக்கு மட்டும்தான் பண்ணுறாங்களோ அப்படின்ற மாதிரி.
அப்படியோ?
அப்பவே இது கொடுத்துருக்கணும், எவ்வளவு கொடுத்து வச்சவர் நீங்க அப்படின்னு. ஓகே, எனக்கு வந்து அவங்கள பாக்குறதுக்கு ரொம்ப ஆர்வமா இருக்கு. அவங்க எங்க?
இங்கே தான் கிச்சனில் தான் இருக்காங்க.
சரி, அவங்க கிச்சன் கட்டில தான் இருக்காங்க. நான் போறதுக்கு முன்னாடி உங்ககிட்ட கேட்கறேன், நிஜமாலே அவங்க நல்லா சமைப்பாங்களா?
சூப்பராக சமைப்பாங்க. ஒரு நாள் சாப்பிட்டு பாருங்க.
சூப்பரா. ஒரு நாள் சாப்பிட்டு பாருங்க. இல்ல அவங்களுக்கு இங்க இருந்து கேட்காது, நான் திருப்பி கேட்கறேன். குட்டா?
சாப்பிட்டு பாருங்கன்றல.
ரொம்ப என்ன பிடிக்கும் உங்களுக்கு அவங்க சமைச்சதுலே?
அவங்க பிரியாணி சூப்பராக செய்வாங்க.
பிரியாணி. அவங்க ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் என்ன சமைச்சு கொடுத்தாங்கன்னு உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் எப்படி இருந்தது அது?
மட்டன் குருமா சமைச்சு கொடுத்தாங்க. சூப்பராக இருந்துச்சு.
நிஜமாவா? சூப்பரா இருந்ததுன்னு சொல்லிங்க. நிஜமா நல்லா இருந்ததா?
டாப்பாக இருந்துச்சு.
அப்படியோ? உங்க அம்மா எல்லாம் வந்து சொல்லுவாங்களா இந்த மாதிரி நான் சமைச்சது நல்லா இருக்கா, உங்க வைஃப் சமைச்சது நல்லா இருக்கா அந்த மாதிரி?
அது எப்படியோ ஆர்ஃபரிசி மாமியார் மாமனார் இருந்தால் அந்த பிரச்சனை வரதா செய்யும்.
ஆ ஆ
அதே மாதிரி வரும். இவங்க சமைச்சிருக்கிறதும் நல்லா இருக்கும், அவங்க சமைச்சிருக்கிறதும் நல்லா இருக்கும்னு போயிட வேண்டியது.
ஆ போயிடு. ஆனா உண்மை யாரு பெஸ்ட்?
இப்போதைக்கு ஒய்ஃப் பெஸ்ட்டு.
இப்போதைக்கு வயிற்றுல இருக்கனால வைஃப் பெஸ்ட். ஓகே, ஸோ வாங்க உங்க வைஃப் போய் அழைச்சிட்டு நான் வரேன். ஸோ ஏதோ சமைச்சிட்டு இருக்காங்க போல, உங்களுக்கு தான்.
கண்டிப்பாக
வாங்க போகலாம். ஹலோ, வணக்கம், எப்படி இருக்கீங்க?
ஹாய், வணக்கம், வாங்க.
நல்லா இருக்கேன். ஸோ ஒரே நிமிஷம், நம்ம மைக் மட்டும் உங்களுக்கு மாட்டி விட்டுறேன். ஸோ என்ன பண்ணிட்டு இருக்கீங்க சமையலுக்கு? உங்க ஹஸ்பண்ட் கிட்ட இப்பதான் பேசிட்டு இருந்தீங்க, சமையல் தாறுமாறா பண்ணுவீங்களா? என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
ஆக்சுவலாக உங்களுக்குலாம் டீ போட்டுட்ருக்கேன்.
எங்களுக்கெல்லாம் டீ போட்டுட்டு இருக்கீங்களா? ஸோ எப்படி இருந்தது? நீங்க வந்து neeya naana வந்திருக்கீங்க, உங்க ஹஸ்பண்ட் கிட்ட நிறைய விஷயம் பேசினேன், உங்ககிட்ட நான் ஃபர்ஸ்ட் கேட்கறேன், எப்படி இருந்தது உங்களுக்கு neeya naana எக்ஸ்பீரியன்ஸ்?
எல்லாமே நியூவாக தான் இருந்துச்சு.
ம்
இப்படி போவோம் பேசுவோம் அப்படிலாம் எனக்கு முன்னாடி தெரியல.
ஆ
சரி, ஒரு டாபிக் நல்லா இருக்கு, ஹோம் மேக்கராக இருக்கா, எனக்கு பிடிச்சிருக்குன்ற போது அதை ஏன் நம்ம எக்ஸ்பிரஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு neeya naana வந்து
ம் ஓகே, நீங்க ஒரு மைண்ட் செட்ல வந்திருப்பீங்க நீயா நானாக்கு, நீங்க சொன்ன மாதிரி ஹோம் மேக்கர்லாம் எனக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லி. பட் அங்கே நிறைய ஆர்கியூமெண்ட்டு, அந்த ஃபுல் ஷோ முடிஞ்சதுக்கு அப்புறம் அந்த மைண்ட் செட் சேஞ்ச் ஆச்சா இல்லை அதே தான் இருந்தது உங்களுக்கு?
அதே மைண்ட் செட் தான். ஏன் மைண்ட் செட் சேஞ்ச் ஆகணும்? ஆக்சுவலாக ஹோம் மேக்கர் பிடிச்சிருக்குன்னு தானே நம்ம அதை பண்ணுறோம்.
ம் ம்
அவங்க சொன்னாங்க இவங்க சொன்னாங்கன்னு ஏன் நம்மளோட தாட் ப்ராசஸை மாற்றிக்கணும் first of all?
Okay okay. So நீ உங்களுக்கு ஞாபகம் இருக்கான்னு தெரியல, நீங்க பேச ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் பயங்கரமா ஆர்கியூமெண்ட்டே ஆரம்பிச்சது இந்த ஷோல.
ஆமாம் ஆமாம்.
அது பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஒட்டு மட்டமா டக்கு டக்குன்னு தாக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
இல்லை, அவங்கெல்லாம் ஆக்சுவலாக என்ன சொல்கிறாங்கன்னா, ஏன் படிக்கணும், படிச்சிருந்தா வேலைக்கு போகணும் அப்படின்றாங்க. ஏன் படிப்புன்றது வந்து வேலைக்கு போகிறது மட்டும்தான் இல்லைல்ல. எனக்கு பிடிச்சிருக்கு, நான் ஹோம் மேக்கராக இருக்கேன் அப்படின்னு தான் நான் ஜென்ரலைஸ் பண்ணேன். பட் அவங்கெல்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லை உங்களோட கல்வியை நீங்கள் வேஸ்ட் பண்ணுறீங்க, உங்களோட ஒரு சீட்டை நீங்கள் வேஸ்ட் பண்ணிட்டீங்க, எம்பிஏவோட சீட்டை வேஸ்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னும் எனக்கு அது வேஸ்ட்டாக தெரியல. எனக்கு பிடிச்சிருக்கு, விருப்பப்பட்டதை நான் படித்தேன், எனக்கு விருப்பப்பட்டதை நான் இப்போ செய்கிறேன். ஹோம் மேக்கராக இருக்கிறத நான் பயங்கர விருப்பப்பட்டு தான் இருக்கேன்.
ஸோ ஒரு பிஸ்னஸ் மேனாக இருக்கும்போது ஒய்ஃப் எவ்வளோ சப்போர்ட்டிவாக இருக்காங்க ஆஸ் அ ஃபேமிலியாக உங்களுக்கு?
சூப்பர் சப்போர்ட் பண்ணுவாங்க. கணக்கெல்லாம் பார்ப்பாங்க.
ஓ அப்படியா? Okay okay.
இது நமக்கு இப்போ பேமெண்ட் வர்றதெல்லாம் பேங்க் வேலை முக்கால்வாசி அவங்களே பார்ப்பாங்க.
சமையல் வந்து கல்யாணத்துக்கு முன்னாடி கற்றுக்கல, நீங்கள் இப்போதான் சமையல் கற்றுக்குறீங்க. எதனால? இப்போ என்னதான் நம்ம வந்து கணவர் கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் அவருக்கு சமைக்கணும் ஒரு தனி இன்ட்ரெஸ்ட் வரணும் சமையலுக்குன்னு இல்லை? Because இப்போ நீங்கள் அவர் பயங்கரமா ரேங்க் பண்ணியிருக்காரு உங்களை, சமையல் அடிச்சுக்கவே முடியாது, ஹோட்டல்லாம் தோத்துறோன்றாங்க.
ஆமாம்,
எப்படி ஆரம்பிச்சது இந்த இன்ட்ரெஸ்ட் என்னன்னா?
ஆக்சுவலாக எனக்கு ஃபர்ஸ்ட் அவங்கள ரொம்ப பிடிச்சிருச்சு. அவங்களுக்கு பிடிச்ச ஒரு விஷயம் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்னன்னா ஃபுட்டு தான். திருச்சினாலே நிறைய பார்த்துருப்பீங்க, எல்லாமே ஸ்ட்ரீட் ஃபுட்ஸ் எல்லாம் சூப்பராக இருக்கும்.
ஆமா.
அவங்க என்கிட்ட என்கேஜ்மெண்ட் முன்னாடி பொண்ணு பார்த்துட்டு போகிறப்பே நிறைய ஃபோனில் சொல்லியிருக்காங்க, எனக்கு வந்து இந்த ஃபுட் பிடிக்கும், அந்த ஃபுட் பிடிக்கும்.
ம்.
அப்போலேருந்தே நான் சர்ச் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஓகே, நம்ம வந்து அவங்கள ஃபர்ஸ்ட் இம்ப்ரெஷனே வந்து அவங்கள ஃபுட் மூலயமா இம்ப்ரெஸ் பண்ணணும் அப்படின்னு இருந்துச்சு. அதனால நான் நிறைய சர்ச் பண்ணியிருக்கேன். ஆனால் இது வரைக்கும் எங்கள் பாண்டிச்சேரியில் நான் குக் பண்ணதே கிடையாது.
பொண்ணு இதுக்கு முன்னாடி சமைச்சதும் இல்லையா கல்யாணத்துக்கு முன்னாடி? உங்களுக்காக தான் நிறைய சமைக்கலாம் தெரிஞ்ச ஆரம்பிச்சிருக்காங்க. அதுக்கு உங்க மாமனார் மாமியார்லாம் ஆச்சரியப்படுவாங்களா?
இப்போ அவங்க வந்தால் பொறாமப்படுவாங்க,
என்ன சொல்லுவாங்க?
அங்கே இருக்க மாரி ஒன்று ஒரு இட்லி கூட ஊற்ற மாட்டேம்மா அப்படின்னு சொல்லி அவங்க அம்மா கேட்பாங்க.
ஆ
இப்போ 3 வேளையும் சமையல் அவங்க தான்.
ஆ
எனக்கு அவங்கள இம்ப்ரெஸ் பண்ணுற அடுத்து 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 என்ன பண்ணணும், அடுத்து என்ன பண்ணணும், அதே மாதிரி அப்படியே குக்கிங் வந்து ரொம்ப கேஷுவலாக வந்துருச்சு.
ஓகே, அவங்க சொல்லும் போதே சொன்னாங்க இது பக்கா அரேஞ்ச் மேரேஜ், லவ் மேரேஜ் கிடையாது அப்படின்னு.
ஆமாம்.
சரி, எப்படி நடந்தது இந்த ஃபுல் அரேஞ்ச் மேரேஜ் செஷனே?
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எனக்கு வந்து எங்கள் டேடி வந்து யூனிவர்சிட்டியில் ஒர்க் பண்ணுறதுனால எனக்கு ஜாப் போகிற ஹஸ்பண்ட் தான் வேணும் அப்படி சொல்லிட்டு தான், வேண்டாம் அப்படிதான்.
ம். ஆமா, அவரும் சொன்னார் பிசினஸ் ஹஸ்பண்ட் வேணாம் மேம் உங்களுக்கு.
அதனால சரி ஓகே, டேடி மாதிரி மார்னிங் 9:30 போயிட்டு ஈவினிங் 6:30 வரலாம், அந்த மாதிரி கரெக்டாக இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுவாங்க, அப்படி அந்த மைண்ட் செட்டிலே தான் நான் இருந்தேன். நான் அதான் சொன்னேன், ஓகே உங்களுக்காக ஒரு தடவை பார்க்க வேணா வர சொல்கிறேன், ஆனால் மேரேஜ்க்கெலாம் நான் தான் டிசிஷன் பண்ணுவேன் அப்படின்னு சொன்னேன். ஓகே, பார்க்க வந்ததுக்கப்புறம் இல்லை டேடி எனக்கு வந்து ஒர்க்கிங் போகிற மாதிரி தான் வேணும் அப்படின்னு கேட்டிருந்தேன். எங்கள் டேடி என்னென்னவோ சொன்னார், நான் கன்வின்ஸ் ஆகலை. கடைசியாக ஒரு வார்த்தை சொன்னார்.
மாப்பிள்ளையை பார்க்க ஒரு ஒளியோட்டை தெரியுது,
ஆ ஆ
அந்த ஒளியோட்டை சரின்னு சொல்லிட்டு அவங்க அவங்க அப்பா சொன்னேன்னு சரின்ட்டாங்க.
பட் ஆனால் இப்போ நான் ஃபீல் பண்ணுறேன் அது இல்லாமல் இதுக்கு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு.
ஆ
இவங்க பயங்கர கேஷுவலாக பயங்கர ஜாலியாக இருப்பாங்க.
ஆ
ஓகே, நம்ம அதுதான் ஜாலின்னு நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் பிஃபோர் மேரேஜ் ஒரு கால்குலேஷனோட இருப்போம்ல, இப்படியெல்லாம் இருக்கணும் மேரேஜ், இப்படியெல்லாம் இருக்கணும். அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டாக தான் இருந்துச்சு. பட் ஆனால் நான் நினச்சதை விட, எக்ஸ்பெக்ட் பண்ணதை விட நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன் எனக்கு இந்த லைஃப்.
இந்த லைஃப் இப்போ பாண்டிச்சேரியில இருந்து திருச்சி, சரி எப்படி அக்செப்ட் பண்ணிட்டீங்க? இங்க இருந்து வரணும் வந்திருக்கு உங்களுக்கு திருச்சியில இருந்து.
ஆக்சுவலாக வந்து எனக்கு எப்படி கனடாலேருந்தே அலைன்ஸ் வந்துச்சு.
ஆ
ஆனால் எங்கள் டேடி எனக்கு அலோவ் பண்ணல.
ஓகே.
என்னன்னா என் பொண்ணை நான் அவ்வளோ தூரம் அனுப்பிச்சிட்டு ஏதாவது ஒரு எமர்ஜென்சினாலும் போயிட்டு போயிட்டு வரணும்ல, வேண்டாம் அப்படின்ட்டு.
ம்
திருச்சினோடனே எங்கள் டேடி பயங்கர ஹாப்பி.
ம்.
இன்னொன்று என்னன்னா, நான் வேண்டவே வேண்டான்னு சொன்ன ஊரில் ஃபர்ஸ்ட் ஊர் திருச்சி தான் இருந்துச்சு.
ஏன் அதனால ஏன் திருச்சி உங்களுக்கு பிடிக்கல?
ஏன்னா எங்கள் டேடி மம்மியோட குலதெய்வமே இங்கே தான்.
ஓகே ஓகே.
திருச்சியில் முஸ்லி ரோடுன்னு சொல்லுவாங்க, அங்கே தான் ஆக்சுவலாக குலதெய்வ கோயில். பயங்கர வெயில், ஹார்ட் ஆஃப் the சிட்டியே தானே.
ஆ
அதனால நான் கோயிலுக்கே என்ன சொல்லுவேன்னா, டேடி நான் வந்து சாமியை பார்த்துட்டு உடனே வந்துடுவேன் டேடி, அங்கெல்லாம் தங்க மாட்டேன், ரொம்ப வேர்க்கும் வெயில் அடிக்கும், இதே மாதிரி தான் சொல்லிட்டு இருப்பேன்.
ம். ஆ ஆமா
பட் காடு காதுல விழுந்திருக்கு போல இருக்கு, நீ இங்கே தான் வரணும் அப்படின்ட்டு கரெக்டாக திருச்சின்னோட எனக்கு ஷாக் ஆகிட்டேன்.
ஆமா.
எப்படி வேணான்னு சொன்ன ஊர் ஃபர்ஸ்ட், அதில் எப்படி நம்ம வந்து கரெக்டாக திருச்சியில வந்து சூஸ் பண்ணிருக்கோம்.
இல்ல நீங்க மாப்பிள்ளை பார்க்கும்போதே திருச்சி மாப்பிள்ளைன்னு சொல்லலே, வேணான்னு சொல்லலையா?
ஃபர்ஸ்ட் சொன்னதே அதுதான்.
ஓகே.
அதுக்கு தான் எங்க டாடி சொன்னார், இல்லை நம்ம குலதெய்வம் தான் போறாங்க.
ஒளி வட்ட தெரியுது, நம்ம போறோம் அங்கதான்.
அது இல்லாம நம்ம குலதெய்வம், நான் சாமியே வந்து உனக்கு இந்த அலைன்ஸ் கொடுத்துருக்காங்க.
ம்
அந்த எங்க டாடி ரொம்ப நம்புவாங்க.
ம்
அவரும் காட் டிவோட்டி தானா, ரொம்ப நம்புவாங்க.
ஸோ டீ ரெடி ஆயிடுச்சு. நம்ம வந்து ஹஸ்பண்டுக்கு எடுத்துட்டு போகலாம். நீங்க பாத்தீங்களா தெரியல, இந்த மீம்ஸ் எல்லாம் ரொம்ப வாண்டட் ஹஸ்பண்டா இருந்தாரு. ஆமா, because பயங்கர கொடுத்து வச்சாரு. இந்த காலத்துல இந்த மாதிரி பொண்ணா இந்த மாதிரிலாம் இருந்தது. பாத்தீங்களா அதெல்லாம்?
நான் பார்த்தேன்.
பார்த்து உங்க ஹஸ்பண்ட் என்ன சொன்னாரு?
ஆக்சுவலாக எனக்கும் அவங்களுக்குமே வந்து இது ஒரு புதுசாவே இல்லை. ஏன்னா நாங்கள் டே டு டே ரொட்டீன் பண்ணிட்டு இருக்கிறது தானே.
ம் ஓகே சார், உங்களுக்காக நாங்க இல்லை, உங்க வைஃப் பக்காவா டீ போட்டு எடுத்துட்டு வந்திருக்காங்க. ஸோ மாற்றி மாற்றி நிறைய விஷயம் சொன்னீங்க உங்களை பற்றியே. ஸோ நம்ம ஒன்றா பேசலாம் உங்களை பற்றி. அவருக்கே நான் ஒரு கொஸ்டின் கேட்டேன், ஓகேவா? ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நீங்கள் என்ன சமைச்சு கொடுத்தீங்க ஞாபகம் இருக்கா அவருக்கு? என்னது?
மட்டன் குழம்பு.
ஞாபகம் வச்சிருக்கீங்க. அது ரொம்ப கஷ்டமா இருந்தா because first time சமைக்கிறோம் அதெல்லாம். அம்மா கிட்ட ஏதாவது ஹெல்ப்லாம் கேட்டிங்களா?
இல்லை இல்லை, ஹெல்ப்லாம் கேட்டேன், ஃபோன் பண்ணி கேட்டேன். அப்புறம் என் மாமியார் நல்லா குக் பண்ணுவாங்க, நான்வெஜ்லாம் சூப்பராக செய்வாங்க என் மாமியார்.
ஓகே. அவங்க வந்து திருச்சியே வேணாமாமே, தெரியாம தெரிஞ்சோ தெரியாம திருச்சியில இப்ப வந்துட்டாங்க.
இப்போ கேளுங்க, திருச்சி வேணுமா வேணாமான்னு.
இப்ப சொல்லுங்க, திருச்சி வேணுமா வேணுமா?
எனக்கு பாண்டிச்சேரி வேணா திருச்சி தான் வேணும்னு சொல்லுவேன்.
ஏன் திடீர்னு இவ்வளவு பெரிய ஒரு சேஞ்சு?
ஏன்னா நான் பாண்டிச்சேரியில நிறைய பிளேஸ் ஆக்சுவலாக வந்து ஸ்கூல் முடிச்சுட்டு வீடு, காலேஜ் முடிச்சுட்டு வீடு, பீச்சுக்கே ரொம்ப ரேர் தான் நாங்கள் போகிறது.
ம் ம்
மால்லாம் ரொம்ப ரொம்ப ரேர் போகிறது. பட் ஆனால் திருச்சியில் நீங்கள் எங்கே போய் விட்டாலும் நான் கண்ணை மூடிட்டு நான் வந்துடுவேன்.
ஆ
அந்த அளவுக்கு இவங்க எப்படின்னா ஃபுல் எக்ஸ்ப்ளோரிங் தான். சும்மா வீட்டில் இருக்கவே மாட்டாங்க. நைட்டு வந்து 10 o'clock வந்தாலும் என்னையும் பாப்பாவையும் ரெடி ஆக சொல்லி உடனே ரவுண்ட் கூட்டிகிட்டு போயிடுவாங்க.
ஆ
சின்ன ஒரு இந்த கடை தான் நாங்கள் போகலன்னே கிடையாது. ஃபுட் ஐட்டம்ஸே சரி, இவர் என்னை இம்ப்ரெஸ் பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன், டக்குன்னு ஹோட்டல் கூட்டிகிட்டு போயிடுவார்.
ஆ ஆ
கறி தோசை அதெல்லாம் பயங்கர சூப்பராக இருக்கும். பட் அதெல்லாம் நான் இங்கே தான் ட்ரை பண்ணியிருக்கேன்.
அதுதான் ஃபர்ஸ்ட் டைம் கறி தோசை எல்லாம் சாப்பிட்டது.
ஆமாம், கேள்விப்பட்டிருக்கேன்.
ஆ
பட் நான் அதை ப்ரிஃபர் பண்ண மாட்டேன், நிறைய அதை லைக் பண்ணிலாம் சாப்பிட மாட்டேன். பட் ஆனால் இவங்க எப்படின்னா நான்வெஜ்லாம் பயங்கரமாக சாப்பிட்ருவாங்க. நாங்கள் வந்து வெஜ் நான்வெஜ் ரெண்டுமே இருக்கும் எங்கள் வீட்டில். பட் இவங்க வீட்டில் எப்படின்னா அந்த 2 days தான் நான்வெஜ் இரு.
அதுதான் சொன்னேங்க, அந்த 2 days நான்வெஜ்ல முட்டை இருக்கும்ல சார், அதுதான் சொன்னேன்ல, அதுதான் எங்களுக்கு வெஜிடேரியன். ஜென்ரலாவே நான் கேட்குறேன், இது அவர்னால நீங்க வந்து இவ்வளோ எஃபர்ட் எடுத்து அவரை பார்த்து அவர் பார்த்துக்கிறதா இருக்கட்டும், அதெல்லாம் வந்து அவர்னாலயா இல்ல நான் கல்யாணம் பண்ணி யாரா இருந்தாலும் நான் அப்படித்தான் பண்ணியிருப்பேங்களா?
ஆஹா, இவங்க எனக்கு 200% அஃபெக்ஷன் கொடுக்குறாங்க. நான் அவங்களுக்கு திருப்பியும் செய்யறது 200 இருக்கான்னு அவங்கள தான் கேட்கணும். பட் ஆனால் அவங்க என்ன நான் எக்ஸ்பெக்ட் பண்ணதை விட நல்லாவே பார்த்துக்கிறாங்க. அதனால எனக்கு என்னன்னா அவங்க அளவுக்கு நம்ம ஈக்குவல் பண்ண முடியுமான்னு தான் எனக்கு தோணும் எப்பயுமே யூஸ்வலாகவே.
ஓகே. ஆ உங்க கல்யாணம் எங்க நடந்தது? இங்க?
பாண்டிச்சேரி.
பாண்டிச்சேரி
ஓ, பாண்டிச்சேரியில நடந்தது. சரி, எப்படி திருச்சியில ஒரு ஸ்டைல் ஆஃப் மேரேஜ் நடக்கும், பாண்டிச்சேரியில கொஞ்சம் வெஸ்டர்னைஸா இருக்கும்ல. உங்க கல்யாணம் எப்படி இருந்தது?
Trichy normal traditional.
full traditional.
Oh, okay, nice. ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கீங்க நீங்க கல்யாணத்துல.
ஓகே. ஸோ காலேஜ் வந்து நடந்துட்டு இருக்கும் போதே கல்யாணம் ஆயிடுச்சு. காலேஜ்க்கு அப்புறம் தான் வந்து எக்ஸாம் எழுதுனாங்கன்னு சொன்னாங்க. ஸோ கிட்டத்தட்ட ஒரு யங் கேர்ள் தான் நீங்கள் வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்க. எந்த மாதிரி ரெஸ்பான்சிபிலிட்டிஸ்லாம் உங்களுக்கு இருந்தது கல்யாணம் பண்ணும்போது?
கொஞ்சம் ஃபியராக தான் இருந்துச்சு ரொம்ப.
ஆ.
பட் அவங்க வந்து அந்த மெச்சூரிட்டியாக நடந்துக்கிட்டாங்க.
ம்.
அவங்களுக்கு கல்யாணம் வரப்போ 22 வயசு தான். பட் ஆனால் அந்த மாதிரி தெரியல, நல்லா மெச்சூரிட்டியாக நடந்துக்கிட்டாங்க.
ம். இப்போ நீங்க நோட் பண்ணீங்களான்னு தெரியல, இந்த ஷோலேயே வந்து நீங்க பேசுனதுக்கு அப்புறம் ஒரு ஈக்குவல் அமௌண்ட் ஆஃப் நெகட்டிவிட்டியும் இருந்தது, ஈக்குவல் அமௌண்ட் ஆஃப் சப்போர்ட்டும் உங்களுக்கு இருந்ததுல்ல. நீங்க அந்த நெகட்டிவ் கமெண்ட்ஸ்லாம் பார்த்தீங்களா? அந்த ட்ரோல்ஸ்லாம் பார்த்தீங்களா?
பார்த்தேன், இப்படியெல்லாம் இருப்பாங்களா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. பட் ஆனால் எனக்கு வந்து அது ஒரு பெரிய இஷ்யூவாக தெரியல. ஏன்னு கேட்டிங்கன்னா பண்ணுறது எனக்கு தெரியும், இவங்களுக்கு தெரியும், அவங்களுக்கு எப்படி தெரியும் நாங்கள் பண்ணுறோம் பண்ணலன்றது. நான் வந்து கேட்டாங்க, ஜென்ரலாக சொல்லிட்டேன். அதை நான் வந்து அதை வந்து மாற்றியோ இல்லை இப்படி சொன்னாதான் அப்படின்ற மாதிரிலாம் நான் சொல்லல. நான் என்ன யூஸ்வலாக வீட்டில் பண்ணுறேனோ அதை தான் சொன்னேன். பட் அதனால எனக்கு நெகட்டிவ் வந்துச்சுன்னா அது எனக்கு கவலை இல்லை. ஏன்னா என்னை பற்றி என் ஃபேமிலிக்கு தெரியும், என் ஹஸ்பண்ட்க்கு தெரியும்னும் போது அவங்க யார் என்ன சொன்னால் நம்ம என்ன பண்ண முடியும்? அவங்க பார்க்கல இல்லை, அவங்கள நம்ம என்னன்னு சொல்ல முடியும்? தப்பு சொல்ல முடியாது அவங்களையும்.
இங்க நிறைய பேர் வந்து சொல்றாங்க, இப்ப இருக்க பெண்கள் வந்து நீங்க திருப்பி வந்து கடந்த காலத்துக்கு தான் போறீங்க, நீங்க வந்து இப்ப இருக்க சொசைட்டியை மாத்துறீங்க, தப்பான எக்ஸாம்பிளா இருக்கீங்கன்னு சொல்ற பெண்களுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
நீங்கள் நீங்களா இருங்க. யாருக்காகவும் உங்களோட தனிப்பட்ட விருப்பத்தை மாற்றிக்கவே மாற்றிக்காதீங்க. நீங்கள் நீங்களா இருங்க. அவங்க சொல்கிறாங்க உங்களுக்கு தெரியாதா? உங்கள் ஃபேமிலியை சப்போர்ட் பண்ணணும்னா நீங்கள் ஹெல்ப் பண்ணணும்னு உங்களுக்கு தெரியும். இன்னொன்று உங்களை எப்படி வச்சுக்கணும்னு உங்களுக்கு தெரியும் போது அவங்க சொல்கிறாங்க நான் போய் தான் அவன், இவங்க சொல்கிறாங்க நான் போக மாட்டேன்னு ஏன் நீங்கள் எல்லாரோட பேச்சும் கேட்குறீங்க?
ம்.
யாரையுமே வந்து நம்ம அவங்க சொல்கிற தப்பு இவங்க சொல்கிற தப்புன்னு சொல்ல முடியாது. இப்போ நான் சொன்னதுக்கு நிறைய பேர் தப்பு சொன்னாங்கனாலும் அவங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூ அப்படி இருக்கலாம்ல.
ம்.
நான் வந்து என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ தான் கரெக்டுன்னு நான் பேசவே மாட்டேன். எஸ், எல்லாருமே கரெக்டாக தான் பேசுகிறாங்க, அவங்கவுங்க பாயிண்ட் ஆஃப் வியூவில் அது கரெக்டு. அதை வந்து ஏன் நான் பண்ணணும் நான் எடுத்துக்கணும்னு அவங்க ஏன் சொல்கிறாங்க? இப்போ நான் சொல்கிறது அவங்களால டக்குன்னு அக்செப்ட் பண்ண முடியுமா? அக்செப்ட் பண்ண நீங்கள் ஏன் வேலைக்கு போகிறீங்க, ஹோம் மேக்கராக இருங்க அப்படின்னு சொன்னால் அவங்களால இருக்க முடியாது. அதே மாதிரி எனக்குன்னு ஒரு தனியாக ஒரு ஒப்பீனியன் இருக்கும், என்னோட விஷ் இருக்கும், சாய்ஸ் இருக்கும். அதெல்லாம் தாண்டி அவங்க சொல்கிறாங்க அப்படின்றது நம்ம ஏன் அக்செப்ட் பண்ணணும்? என்னன்னாலும் என்னோட ஒப்பீனியன் தான் எனக்கு.
ஒரு நாள் ஃபுல்லா உங்க டே எப்படி போகும்? Because நீங்க சொன்னீங்க காலையில ஏஞ்சி உடனே என் ஹஸ்பண்ட் இது வரைக்கும் காலை ஏஞ்சதுலேருந்து நைட் வரைக்கும் நான் ஃபுல்லா இது பண்ணுவேன்.
ஆக்சுவலாக என்னென்னா பிஃபோர் மேரேஜ் வந்து 10 o'clock நான் அதுவுமே வந்து நான் எனக்கு முழிச்சாதான் முழிப்பேன், இல்லைன்னா 11 அப்படியே டேரெக்டாக பிரஞ்சுக்கு போயிடுவேன் நான்.
ஆமா, போயினே இருக்கும். ஆமா,
அப்படிதான் இருக்கும். எனக்கு இப்போ எப்படின்னா என் குழந்தைய என்கிட்ட சொல்லுவா, நீ என்னை விட அப்பாவை தான் நிறையா பார்த்துக்கிற, நீ அப்பாவை தான் ஓவரா பாசம் காட்டுற, என்கிட்ட காட்டவே மாட்டேங்கிற.
ஆக்சுவலி மிஸ் பண்ணிட்டோம், அவங்க தூங்கின்னு இருக்காங்களா, அவங்க நம்ம கேட்டு இருக்கலாம்.
எஸ், ஆமா ஆமா, அப்பா கிட்ட தான் நீ அதிகமாக பாசம் காட்டுறப்போ நீ என்னை திட்டுற அப்படின்னுவா.
ஆ.
அதெல்லாம் எப்படின்னா ரெண்டு பேரையும் நான் ஈக்குவலாக தான், இப்போ என் குழந்தைய எப்படி பார்க்குறேனோ அதே மாதிரி தான் நான் இவங்களையுமே.
ஏன்னா இவங்க வந்து ஒன்று ஒன்றுமே தானாக எடுத்து செஞ்சுக்க மாட்டாங்க. என்னன்னா சாப்பாடே போட்டு சாப்பிட்னா போட சாப்பிட மாட்டாங்க. ஒழுங்கா பிசைஞ்சு சாப்பிட மாட்டாங்க, குழம்பு கம்மியாக ஊற்றிக்குவாங்க, மட்டன் நிறையா போட்டுக்க மாட்டாங்க. அதனால அவங்க கூடவே இது பண்ணுங்க அது பண்ணுங்க அப்படின்னு கூடவே தான் இருப்பேன். என் குழந்தை எப்படி நான் ஃபீட் பண்ணுறேனோ அதே மாதிரி தான்.
ஓகே, இது ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கு. நீங்க எவ்வளவு நோட் பண்ணிருக்கீங்கன்னா மட்டன் கூட அவர் நிறைய போட்டுக்க மாட்டாரு.
போட்டுக்க மாட்டாங்க. ஏன்னா எனக்கு என்ன பீஸ் பிடிக்கும் அதெல்லாம் பார்த்துட்டு அவங்க வச்சிருவாங்க. எனக்கு தெரியும்ல அவங்களுக்கு இது பிடிக்கும்னு தெரியும், சாப்பிடும் போது தெரியும். அது நான் இருந்தேன்னா அதை எடுத்து போட்டு நீங்கள் சாப்பிடுங்க அப்படின்ற அளவுக்கு இருக்கும்.
7-8 மணிக்கெல்லாம் அதுக்கு என்னன்னு கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க, என்ன சமைக்கணும் இன்னைக்கு. அதெல்லாம் கொஞ்சம் சரி ரைட்டு, நமக்கோசரம் ஒரு பிள்ளை வந்து ஒரு 8 மணிக்கே எந்திரிச்சு சமைக்குது அப்படின்னு சொல்லிட்டு, முன்னாடியெல்லாம் என்னன்னா நான் வெளியிலே போய் வாக்கிங் போவேன், வெளியே சாப்பிட்டுட்டு வந்துடுவேன். இப்போல்லாம் என்னதான் வாக்கிங் போனாலும் இப்போ 9 மணி ஆனாலும் வீட்டுக்கு வந்து தான் சாப்பிட்றேன்.
வீட்டுல அவளுக்காக ஒரு பொண்ணு இருக்கு.
ஆமாம், ஹோட்டலில் செய்கிறத விட நல்லா இருக்குதே.
வீட்டுல இருக்கனால இந்த மாதிரி வேலைகள் பிடிக்க எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஒரு ஹவுஸ் ஹோல்ட் ஒர்க்கா இதெல்லாம் பண்ணா எனக்கு ரொம்ப பிடிக்கும். இதெல்லாம் நான் நல்லா வந்து என் கிரியேட்டிவிட்டியா நான் வந்து பயங்கரமா பண்ணுவேன்.
எனக்கு சாமி கும்பிட ரொம்ப பிடிக்கும்.
சாமி ஆமா, நீங்க உள்ளே சொன்னீங்க நான் பயங்கரமான டிவோட்டி அப்படின்னு.
ஆமாம், எனக்கு சாமி கும்பிட ரொம்ப பிடிக்கும். எங்கள் ஊரில் இருக்கும் போதெல்லாம் நான் அதிகமாக போன இடம் கோயில் தான்.
ம்
திங்கக்கிழமை ஆனால் சிவன் கோயில் போயிடுவோம் கண்டிப்பாக. டியூஸ்டே முருகர் கோயில், வெனஸ்டே மட்டும் நான்வெஜ் எடுப்போம், சண்டே எடுப்போம்.
ம் ம்
மீதி எல்லா நாளும் கோயில் தான். தேர்ஸ்டே ஆனால் ஃபுல் சாய்பாபா டிவோட்டி.
ம்
ஃப்ரைடே அம்மன் கோயில் போயிடுவோம், சாட்டர்டே பெருமாள் கோயில்.
எங்க எப்படி கோயில் போனாலும் பாதி தான் நம்மளுக்கு நான்வெஜ் கிடைக்காதுல்ல, கஷ்டமா இருக்குமா உங்களுக்கு?
இல்லை, இப்போ நான் மாறிட்டேனே, இப்போ ஃபுல் அண்ட் ஃபுல் நான்வெஜ்ஜுக்கு வந்துட்டேன்ல.
ஓ, நான்வெஜ் தான், சாமி கும்பிட்டு நான்வெஜ் மட்டும் சாப்பிட்டுக்கிறேன் அந்த மாதிரி.
ஆமாம் ஆமாம்,
ஸோ வீட்டில் இருக்கும்போது உங்களோட சில் அவுட் ஸ்பேஸா என்னவா இருக்கும்?
என்னோட பால்கனி தான்.
பால்கனி. ஓகே.
ஆக்சுவலாக அந்த வியூ எப்படின்னா, ஸ்ட்ரைட்டாக பார்த்தா மலைக்கோட்டை தெரியும், இந்த பக்கம் நாச்சியார் கோயில், அப்படியே சைடு ரைட் சைடு பார்த்தா, இந்த சைடு பார்த்தா இன்னொரு கோயில். அப்படியே எனக்கு பயங்கர பீஸாக இருக்கும் அந்த பால்கனியில் நின்று பார்க்குறது.
பீஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம பால்கனி போகலாமா?
ஓகே,
நைஸ்ல. ஆக்சுவலி இந்த இடம் ஃபுல் சிட்டியே தெரியுது.
ஆக்சுவலாக இதுதான் மலைக்கோட்டை. இந்த மரம் இருக்குல்ல, அதுக்கு அப்படியே பின்னாடி இப்போ நம்மளுக்கு வந்து டே டைம்ன்றதுனால தெரியல ஆக்சுவலாக, பட் பயங்கர சூப்பராக இருக்கும் அந்த ரெட் கலர் லைட்டுக்கு.
தெரியல.
ஸோ இன்னும் பார்த்தா மொட்டை மாடியில் இன்னும் சூப்பராக தெரியும்.
ஓ, ஸோ எத்தனை மணிக்கு வருவீங்க ஈவினிங்? ஆனா
7, 7:30க்குலேருந்து இங்கே தான் இருப்பேன். 1 ஹவர் ஆச்சும் எப்படி, 1 ஹவர் ஆச்சும் இங்கே தான் இருப்பேன்
டெய்லியும் வந்து என்ன பண்ணுவீங்க? பார்ப்பீங்க அதுக்கப்புறம்?
நான். சும்மா கீழே பார்த்துட்டு இருப்பேன். இப்போ ஆக்சுவலாக நாங்கள் இப்படியே பேசிக்குவோம், இந்த வீட்டில் இருக்கவங்க இப்படியே பேசிக்குவோம் நாங்கள்.
ஓ, நெய்பர்ஸ்.
காலைல ஏஞ்சோடனே காஃபி போட்டு இங்கே வந்து நின்றுடுவேன்.
சூப்பர். ம் ஆ
நின்றுட்டு ஒரு பாக்கெட் பிஸ்கெட்டாச்சும் தொட்டு சாப்பிட்டுட்டு சும்மா அப்படியே வேடிக்கை பார்த்துட்டே இருப்பேன்.
ஆ
அதுக்கப்புறம் யோசிப்பேன், ஏன் பாப்பா இல்லைல்ல, நம்ம ஏன் ஒரு ஃபேஸ் பேக் போடக்கூடாது, ஹேர் பேக் போடக்கூடாது.
ம் ஆ
ஃபேஸ் பேக் ஹேர் பேக்லாம் பாப்பா இல்லை, என் ஹஸ்பண்ட் இல்லை, நான் மட்டும் தான் போடுவேன்.
ஆ
போட்டுட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் 1 hour சும்மா ஃபோன் ஸ்க்ரோல் பண்ணுவேன். ஃபோன் பேச முடியாது, ஏன்னா அந்த ஃபேஸ்லாம் கொஞ்சம் இறுக்கமாயிடும்ல, ஸோ பேச முடியாது.
ஆ. <laughs>
அதனால் ஃபோன் ஸ்க்ரோல் பண்ணி பார்த்துட்ருப்பேன். அதுக்கப்புறம் ஃபேஸ் வைப் பண்ணிவிட்டு அவங்க இன்னொரு இந்த பக்கம் எங்கள் ஃப்ளோர்லேயே ஒரு 4-5 பேர் எல்லாம் சேர்ந்து உட்காந்துட்டு இன்றைக்கி இந்த வாரம் என்னென்னலாம் பண்ணீங்க, எங்கெங்கெல்லாம் ஷாப்பிங் போனீங்க, ஷாப்பிங் பற்றி நிறையா பேசுவோம் நாங்கள்.
ஆ.
ஏன்னா இப்போ நம்ம போகிறது மட்டும் இல்லை, எல்லாருமே நிறைய எக்ஸ்ப்ளோர் பண்ணியிருப்பாங்கல்ல, எங்கெங்கே என்னென்ன ஆஃபர் போட்டிருக்காங்க அது இதுன்னு கேட்டுட்டு ஒரு ஜாலியாக அன்றைக்கி ஒரு ஹாஃப் நூன் வரைக்கும் ஆகிடும்.
ம்.
அதுக்கப்புறம் அதான் உன் வீட்டுக்காரர் இல்லைல்ல, எங்கள் வீட்டிலே சாப்பிட்ரு அப்படிலாம் சொல்லுவாங்க.
ஆ. ஆ.
அதான் நம்ம ஃபேமிலி மாதிரியே கனெக்ட் ஆகிடுவாங்க ஆக்சுவலாக இங்கே.
ஓகே.
அது அப்படியே போகும். போயிட்டு வந்து நல்லா படுத்து தூங்கிடுவேன்.
அவ்வளோதான்.
ஒரு 2 o'clock படுத்துட்டேன்னா ஒரு 5 o'clock. அது இவங்கெல்லாம் இல்லை, நான் ஆக்சுவலாக நான் மதியானம் தூங்கவே மாட்டேன்.
ஓகே.
பாப்பா இருந்தால் தூங்கவே மாட்டேன்.
ம்.
அப்போ தானே தூங்குறப்ப தான் ஏதோ ஒன்று எடுத்து வைக்க அது இது கரெக்டாக இருக்கும்.
ம்.
அவன் இல்லையா காலையில் எல்லாம் எடுத்து வச்சிட்டோம்ல, அதனால ஒரு 3 hours நல்லா தூங்கி எழுந்துச்சிட்டு போயிட்டு உட்காந்து ஹாட் ஸ்டார் போட்டு விஜய் டிவி ஷோனா எனக்கு பயங்கர இஷ்டம்.
<laughs> ஆ.
அதனால் விஜய் டிவி ஃபுல்லாக நான் வந்து சீரியல்ஸ் எல்லாம் போகவே மாட்டேன், ஃபுல்லாக விஜய் டிவி ஷோஸ் தான்.
ஆ. கண்டிப்பா இந்த வீடியோ பார்க்குறவங்க கீழே வந்து கமெண்ட்ஸ்ல கேட்பாங்களா இருக்கட்டும், இல்லைன்னா அவங்க நினச்சிருப்பாங்க. இப்போ நான் வந்து ஷோ பார்க்கும்போது நான் கூட இருக்க பார்க்கும்போது சொன்னாங்க, இப்போ இருக்க காலகட்டத்தில் கூட இந்த மாதிரி பெண்கள் இருக்காங்களா அப்படின்னு. இப்போ இருக்க ஒரு ஜெனரேஷனுக்கு ம்.
ஏன் இப்போ அப்போ ஆக்சுவலாக பிரிக்கிறாங்க? அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி அவங்க இருக்காங்க. ஏன் இப்போ இருக்க பெண்கள் அப்போ இருக்க பெண்கள், பெண்கள்னா அவங்க இஷ்டத்துக்கு அவங்க இருக்கட்டும். நம்ம போய் ஏன் நீங்கள் இப்படி இருக்கீங்கன்னு ஒருத்தவங்களை கேட்டுட்டு அவங்கள மாற்ற முடியுமா? முடியாதுல்ல. இப்போ நீங்கள் இப்படி இருக்கீங்கன்னா நீங்கள் நீங்களாக தான் இருக்க முடியும். அவங்கள பார்த்து நான் மாறுறேன், இவங்கள பார்த்து நான் மாறுறேன்னு எனக்கு மாறுறது சுத்தமாக பிடிக்கும்.
ம்.
ஃபஸ்ட்டு ஏன் நீ இப்படி இருக்கேன்னு யாரும் நம்மளை கேட்கறதே எனக்கு பிடிக்காது. ஏன் அப்படி கேட்கணும்?
பிடிக்காது. ம்.
நீங்கள் நீங்களா இருங்க, உங்களுக்கு விருப்பப்பட்டதை செய்யுங்க. ஏன் நீங்கள் இவங்களை இப்படி பண்ணுங்க, இவங்களை இப்படி பண்ணாதீங்க, இது bad comment, negative comment, good comment, positive, ஏன் அப்படி போகிறாங்க?
ம்.
ஆக்சுவலாக ஃபஸ்ட்டு பிடிச்சதை செய்கிறோம். விருப்பப்பட்டால் ஆக்சுவலாக லைஃப்ன்றது வந்து இப்படியே ஜாலியாகவும் போகாது, இப்படி அப்படி மாறி தான் இருக்கும்.
ம்.
அதை வந்து நம்ம பேலன்ஸ் பண்ணி தானேங்க வாழணும். இல்லை இவங்க இப்படியே தான் இருக்க முடியாது, இவங்களுக்கு இன்னொரு பேட் சைடு வரும். எஸ் அஃப்கோர்ஸ் வரதான் செய்யும். அதை நம்ம டேக்கிள் பண்ணி போக தான் போகிறோம். அப்போ போய் நான் மீடியாவில் இல்லை இல்லை அந்த பேட் சைடே எனக்கு வராதுன்னு சொல்ல முடியாது.
ம்.
மைட் பி வரலாம், அதுக்கு நான் டேக்கிள் பண்ணி தான் போகணும். அப்போ வந்து நீங்கள் இல்லைங்க இதை தான் நீங்கள் பண்ணணும்னா அப்பயும் என்னால் அதை பண்ண முடியாது. என்னோட விஷயம் எப்படியோ அப்படி தானே நான் பண்ண முடியும்.
ம்.
நீங்கள் இப்படி தான் இருக்கணும், அந்த காலம் இந்த காலம் அப்படிலாம் கிடையவே கிடையாது. விருப்பப்பட்டதை நீங்கள் செய்யலாம். அந்த காலத்தில் என்னென்னா விருப்பப்பட்டதை செய்ய முடியாது, இப்போ விருப்பப்பட்டதை செய்கிறோம். அவ்வளோ மட்டும்தான் டிஃப்ரென்ஸே தவிர வேலைக்கு போகணும், படிச்சிருக்கோம், அதெல்லாம் அவங்களோட ஓன் ஒப்பீனியன் என்ன கேட்டால்.
ம். ம். நிறைய விஷயம் நம்ம அவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். நிறைய டிஃப்ரெண்டான ஒரு ஒப்பீனியனும் நம்மளுக்கு இன்னைக்கு கிடைச்சது. ஸோ இது அடுத்த வீடியோ பார்க்குற வரைக்கும் நன்றி. Thank you.